ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நன்றி உணர்வுன்ற ஒரு சொல்லு, அந்த சொல்லுக்கான வீரியம் எந்த அளவுக்கு ரொம்ப பெருசு. நீங்க இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு வீடியோ கேட்டேன், ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண நல்லா இருக்கும் ஐயா.
கட்டாயம். இப்ப நன்றி உணர்வு சொல்லுமா. இப்ப நன்றி உணர்வு சொல்லு நம்மளை பத்தீங்கன்னா, நம்ம யாருக்குமே ஹெல்ப் பண்றோம், பிறருக்கு நம்ம ஒரு பெரிய நன்மை பண்றோம் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க ஏதோ ஒரு பேச்சை கேட்காம, சரிங்களா, நம்மளை மீறி ஏதோ ஒரு செயல் செய்யறாங்கன்னா நம்ம உள்ள தோணும், இவ்வளவு பண்ணோம், ஒரு நன்றி விசுவாசம் கூட இல்லாம இருக்கானே, ஒரு நன்றி உணர்வு இல்லாம இருக்கானே நம்ம சொல்லுவோம். உண்மைதானே?
உண்மைங்க.
இப்ப நம்ம என்ன ஆச்சுன்னா, இப்படி சொல்லும் போது என்ன ஆயிடுச்சு, இப்ப அவர் நம்ம கேட்பாரு. இப்ப அவருக்கு வந்து நம்ம செய்யற செயல் இத்தனை நாள் பிடிச்சது, நம்ம கொடுத்தது எல்லாமே அவர் ஆக்ட் பண்ணி திடீர்னு ஏதோ ஒண்ணு நம்ம செய்யறது அவருக்கு பிடிக்கல மேபி, உண்மைதானே? அதனால அவர் அதை நம்மள எதிர்க்கிற மாதிரி, நம்ம சொல்ல கேட்காத மாதிரி நிகழ்வு நடக்கும், உண்மைதானே? இப்ப இதுலதான் நம்ம கிட்ட நம்ம அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம இது வரைக்கும் செஞ்சதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இவ்வளவு செஞ்ச, இவ்வளவு பண்ணனே, ஒரு நன்றி சொல்லி. இந்த சொல்லு என்ன ஆயிடுச்சு, நன்றி விசுவாசம்ன்ற ஒரு சொல்லு முக்கியமா யாருக்கு பெரிய பயன் தரும் அப்படின்னா, யார் ஒருத்தர் பிறருக்கோசம் ஹெல்ப் பண்ணாங்க, பிறருக்கு நிறைய விஷயத்த செஞ்சாங்க, பிறருக்கு கொடுத்ததும் சரி, சொல்லி கொடுத்ததும் சரி, கத்து கொடுத்தது, இதெல்லாமே இந்த நன்றி உணர்வு சொல்லு முக்கியமா யாருக்கிட்ட அதிகமா இருக்கும்னா, யார் ஒருத்தவங்க பிறருக்கு கொடுக்குறாங்களோ, பிறரை வளப்படுத்த பாக்குறாங்களோ, அவங்க கிட்ட இந்த நன்றி உணர்வு முக்கியமா இருக்கும்.
நான் செய்யல.
மெயின் சாராம்சம். யாரு செய்யறாங்களோ, யார் ஒருவருக்கு ஹெல்ப் பண்றாங்க, பிறரை தூக்கி விடுறாங்க, பிறர் அறிவுரை சொல்றாங்க, அவங்க கிட்ட இந்த நன்றி உணர்வு அதிகமா இருக்கும்.
அவங்க கிட்டதான் இருக்கணும்.
அவங்க கிட்ட முக்கியமா இருக்கணும். இங்க ஏதாவது விஷயம் நம்ம நல்லா நம்மளோட எல்லாரோட கூட்டணும்னா, அதெல்லாம் பண்ணா அவங்க நன்றி உணர்வு இருக்கணும், நம்மளுக்கு விசுவாசமா இருக்கணும், நம்மளுக்கு எதனா ஒண்ணு நம்ம எதாவது செஞ்சு அதுக்கு அவங்க தலையாட்டணும், அதுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், அதுக்கு அகேன்ஸ்ட் அவங்க பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா.
புரியுதா? இது பேர் நன்றி உணர்வு கிடையாது, நன்றி உணர்வு இல்லாம அர்த்தம். இப்படி நினைக்கிறது.
நன்றி உணர்வு இல்லாமை.
நம்ம இது நன்றி உணர்வு இல்லாம இருக்கு. ஏன்னா நன்றி உணர்வு இப்ப நான் ஒண்ணு செஞ்சேன், நீ எனக்கு ஒண்ணு செய்யணும்னு அர்த்தம். நீ செய்யறது பிடிச்சா செட் ஆனாதான் அவங்க செய்வாங்க, இல்ல அவங்க செய்ய மாட்டாங்க. இது அவங்களோட கூற்று, இது ஒண்ணுமே கிடையாது. இந்த நன்றி உணர்வு அவங்க கிட்ட எதிர்பார்த்தேன்னா, நன்றி உணர்வுன்றதுக்கான ஒரு அர்த்தம் என்னன்னா, நீ இன்னும் பெரிய வளமாகறதுக்கும், நீ பெரிய ஒரு உண்மையே சொன்னா ஒரு பெரிய அறிவாளியாவும், ஒரு பெரிய அனுபவசாலியாவும், நீ ஒரு ஞானத்தை பெறக்கூடியதாகவும், நீ இருக்கிறது சிறந்த ஒரு அன்புடையதாகவும் மாற்றத்துக்கான ஒரு பெரிய வீரியமான சொல் நன்றி உணர்வு சொல். இப்ப அந்த நன்றி உணர்வு சொல்லு என்ன ஆயிடுச்சு, இப்ப நீ அதை அவன் மேல திருப்பதுனால நீ செஞ்ச செயலுக்கு பிரதிபலன் எதிர்பார்க்கிற மாதிரி.
ஆமா, எல்லாமே ஒரு பிரதிபலனோட போகும்.
புரியுதுங்களா? இப்ப நீ செஞ்ச போல அன்பு ஒருத்தர் ஹெல்ப் பண்ற, ஒருத்தர் கஷ்டத்தை காசு கொடுக்குற, இல்ல நல்ல வார்த்தையை சொல்லி அவர் சரிப்படுத்துற, ஏதோ அவர் எந்த விதத்துல ஹெல்ப் பண்ணிட்டு நீ நாளைக்கு உனக்கு அவர் ஹெல்ப் பண்ணல, உனக்கு அவர் அகேன்ஸ்ட் பேசுறாருன்னா நீ ஒண்ணு நன்றி மறக்கிறியே, நீ எவ்வளவு செஞ்சு சொல்லி கொடு. நீ சொல்லி காட்டுற நீ செஞ்ச என்ன செஞ்ச பத்தியா, அன்பான செயல், கருணையான செயலை செஞ்சிருக்கல அவருக்கு, அதோட வீடியோ குறைஞ்சிருவாங்க.
அந்த செயலுக்கான தன்மை இல்லாம போயிடும்.
ஆமா, ஏன்னா நீ செஞ்ச செயலுக்கு பிரதிபலன் எதிர்பார்க்கிற, அந்த பிரதிபலன்றது தானாதான் கிடைக்கணும். நீ அவருக்கு உன்னை விட்டு போற ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அப்போ நீ அதை எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்த்துட்டு நம்ம பண்ணதை சொல்லி காட்டக்கூடாது.
உண்மைங்க.
நீ அதை சொல்லி காட்டும் போது என்ன நன்றி உணர்வுன்ற சொல்லுது, அந்த சொல்லுக்கான முழு சாராம்ச ஒரு அறிவு கருத்துக்கள் சொல்ல தடுத்து போதாங்க. ஏன்னா அந்த சொல்லு முக்கியமா உன்னோட தான் இருக்கும். யாரு என்ன செஞ்சாரு பாத்தியா? ஏன்னா ஒருத்தரை நன்மை பண்ணக்கூடிய வைக்கிறதாவோ, ஒருத்தனுக்கு ஒரு இப்ப நான் சரியில்லாம நான் இருக்கேன்னா என்னை பக்குவப்படுத்துறாரு ஒருத்தர்.
ஒரு கஷ்டப்படுறது காசு கொடுத்து சரி பத்தினாலும் சரி, அறிவு இல்லாம இருக்கிற அறிவா ஒரு வார்த்தையை சொல்லி சரி பத்தினாலும் சரி, வலிமை குறைவா இருக்கிற ஒரு பொருளை தூக்கி எனக்கு எடுத்து எடுத்து வச்சு ஹெல்ப் பண்ணவரும் சரி, அவரு இப்ப நான் திடீர்னு ஏதோ ஒன்று பேசும்போது ஒரு அகேன்ஸ்டா அவருக்கு ஏதோ வார்த்தை பேசிட்டா கூட அவரு தான் அதை அடங்கி போய் ஏற்கணும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, உன்னை ஒரு கருணையானவனா செயலை செய்யறதுக்கான உருவாக்கத்தை கொடுத்தது நான்.
உண்மை.
புரியுதா? உங்ககிட்ட அந்த குணமே இருந்தாலும், இப்ப நான் என்னதான் நான் உணவை சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணாலும் அந்த உணவை ஒருத்தர் வாங்கல அப்படின்னா இது எல்லாமே வீண்.
கட்டாயங்க.
புரியுதா? இது சும்மா நான் ஏன்னா இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பெண்டான கொஞ்சம் புரிஞ்சுங்க எல்லாரும். இப்ப நான் ஒரு உணவை சமைக்கிறேன், எல்லாம் பண்றேன், ரெடி பண்ணி எடுத்து நான் வந்து ஸ்பாட்டுக்கு போறேன், எல்லாரும் பார்க்கணும். திடீர்னு யாரும் உணவு வாங்கினாங்க, யாரோ கொடுத்தாங்க, ஏதோ சொல்லிட்டாங்க வச்சுக்கேன், என்னால வந்து அதை ஏத்துக்க முடியாது. உண்மைதானே?
உண்மைங்க.
புரியுதா? அப்ப இதுவும் அவங்க உணவு வாங்கிட்டாங்கன்னா பெரிய ஆனந்தம், ஒரு சந்தோஷம் எல்லாம் வரும்.
ஒரு ஆனந்தத்தை
அப்போ யார் நன்றி விசுவாசமா இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. இங்க எல்லாம் என்னன்னா உணவு வாங்கினவங்க தான் எனக்கு நன்றி விசுவாசம்னு நினைக்கிறாங்க. அங்கதான் விஷயம் இருக்குது. உணவை கொடுத்தவன் தான் நன்றி விசுவாசமா இருக்கணும். ஏன்னா இந்த உணவை செய்ய வச்சு கொடுக்க வைக்கிற அளவுக்கு சூழல் உருவாயிருது. அந்த அளவுக்கு ஒரு கடினமான பீப்புளை பார்த்ததுல நீ அதை செயலை செஞ்சுட்ட, செஞ்சு அதை எடுத்துட்டு போயிட்டு அதை அவங்க கிட்ட நீ கொடுக்கும் போது அதை வாங்கி பெற்று அவங்க சாப்பிட்டாலோ இல்ல அவங்க வாங்கி ஒரு பொருளாவோ ஒரு காசாவோ யூஸ் பண்ணிக்கினாலோ அதோட வர பிரதிபலன் மொத்தம் உங்களுக்கு தான் வரப்போகுது, அவங்களுக்கு போக போறது கிடையாது. நீ கொடுத்தது சுமார் ஒரு உணவு பொட்டலமோ இல்ல ஒரு காசோ இல்ல ஒரு வீடு வாங்கி கொடுத்தியோ எது பண்ணாலும் சரி, எல்லாமே காசு தான். நீ 10 கோடி கொடுத்தாலும் அந்த காசு தான், 10 ரூபாய் கொடுத்தாலும் காசு தான். அந்த காசை வச்சு என்ன பண்ண முடியும் எல்லாருக்கும் தெரியும். அதை தாண்டி ஒரு பெரிய அறிவை நீங்க பெறணும்னா நீங்க கொடுத்தீங்க இல்லையா, கொடுக்கப்படுறவர் தான் ரொம்ப நன்றி உணர்வோட இருக்கணும். அது நன்றி உணர்வு வந்து அதுக்கு பேர் கருணை உணர்வு.
கொடுக்கப்படுவது
நீ இதை கொடுத்த உடனே வாங்கி சாப்பிட்டாங்களே, அப்பா எனக்கு என்ன ஒரு இவ்வளவு செயலை செஞ்சு எத்தனை வந்தாலும் அதை எத்தனை கொடுத்து நீ வாங்கி குடிச்ச பத்தியா, அவர் காலில் உளுந்து அவங்க அந்த உணவு கொடுத்துருவாங்க. இப்படி அவங்க காலில் உழும்போது நன்றி உணர்வை வெளியே காட்டுனார் யாரு? நம்ம.
அற்புதங்க.
இதை நான் ஒரு டைம் நான் செஞ்சிருக்கிறேன். ஏன்னா காலையில முதல் முதல்ல கஞ்சி காசும் போது பாத்தீங்கன்னா கஞ்சி காசி ரெடி பண்ணி எடுத்துன்னு போயிட்டேன். எடுத்துட்டு போயிட்டு காலையில ஒரு 7 மணிக்கு 6 மணிக்கு எங்க நிற்போம்னா எல்லாரும் நம்ம இடத்துல குடிச்சிட்டு இரவுல குடிச்சிட்டு வீடு இருக்கவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க காசு வீட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க, சரியான பழக்கிற வீட்டுக்கு சேர்க்க மாட்டாங்க, ரோட்லயே படுத்து இருப்பாங்க. வெறும் ஒரு லிங்கியை போத்திக்கின்னு ஒரு லிங்கியை மட்டும் போத்தின்னு அந்த குளிர்ல அந்த கொசுக்கள்ல படுத்து இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்பட்ட சூழலோட ஒரு காரணத்தினாலையும், ரெண்டாவது எல்லாரோட சேர்ந்து அவனுக்கு என்ன இல்லாமையோ இல்ல அதான் சொன்னேன் சூழல் காரணம், சூழல்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி சூழல்ல அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. நான் எத்தனை மணி காட்டி நான் மூலிகை கஞ்சி கொடுப்பேன், ஒரு ஒரு வந்து வாங்க மாட்டாங்க. நான் காலைல 4 மணிக்கு அந்த கஞ்சி ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் கொடுப்பேன். அங்க போய் நின்னுட்டு ஏ கஞ்சி வாங்கி குடிங்க, கஞ்சி ஒருத்தர் யார் அவங்க குடிப்படாங்க, அவங்க தப்பு கிடையாது குழப்பம். ஏன்னா அவங்களுக்கு கஞ்சி குடிக்கணும்னு எண்ணம் கிடையாது. அந்த கஞ்சை குடிக்கிற அளவுக்கு எண்ணம் இருந்து எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்க ஏன் இந்த உலகில் வாழ்க்கையில ஒரு குடும்பத்தை விட்டு இந்த குடிச்சு உடம்பு கெடுதுன்னு சொல்லுவோம். அப்ப அந்த பக்குவமும் அந்த சூழல் இல்லாதனால தான் அவன் இங்க வந்து உட்காந்துக்கிறான். ஆனா அவனுக்கு வயிற்றுல பசி இருக்கும், ஆனா வயிற்றுக்கு பசி, ஆனா அவன் என்ன குடிக்கணும் தான் போவே தவிர்த்து இதை வாங்கி குடிக்கணும்னு தோணாது.
அந்த உணவுக்கு அனுபவம்.
உணவுக்கு போகாது. ஏன்னா பழக்கம் ஃபுல்லாவே குடியில தான் இருக்குது. நான் காலையிலே 6 மணிக்கெல்லாம் குடிக்கிறத நான் பார்த்தது அப்படியே. அப்புறம் நான் கூப்பிட்டு இருப்பேன். திடீர்னு யாரோ ஒருத்தர் மட்டும் ரொம்ப நேரம் கூப்பிடுறோம் இல்லையா, ஐயா வாங்க கஞ்சி குடிங்க கஞ்சி குடிங்க. அதை ஒருத்தர் மட்டும் சரி நான் குடுவா அப்படின்னு. அதுவும் ரொம்ப சளி போட்டா இருக்க, அதுவும் தப்பு கிடையாது. ஏன்னா எனக்கு தேவைன்றது நான் தான் முடிவு பண்ணணும். புரியுதா? இப்ப எனக்கு அந்த கஞ்சி தேவை நான் முடிவு பண்ணணும். நீ எத்தனை வாட்டி எனக்கு நான் கஞ்சி குடிக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. அது யாருக்கு தெரியும்? கஞ்சி எடுத்துட்டு போன எனக்கு தெரியும். நான் கஞ்சி எடுத்துட்டு போயிட்டேன், நான் கஞ்சி வச்சிட்டேன், நாங்க குடிச்சுட்டு ஆகணும், அவங்க எப்படி குடிக்காம இருக்கலாம், உள்ள இவ்வளவு எப்படி முடியல, உள்ள ஹெல்ப் பண்றதுல சரியா அப்படின்னு நினைக்கக்கூடாது. புரியுதா?
புரியுதுங்க.
நீ செஞ்சது உன் குழந்தைக்கு உணவு. இப்ப நீ ஒரு குழந்தைக்கு உணவு சமைக்கிறீங்களா, உங்க வீட்டுல குழந்தைக்கு உணவு சமைச்சிட்டு அந்த குழந்தை சாப்பிடவே சாப்பிடாது.
ஆமா.
நீ என்ன பண்ணுவீங்க? அதை அப்படி மசிச்சு, அதை இப்படி மசிச்சு, தாத்தா கதை, ஆயா கதை, பாட்டி கதைலாம் சொல்லி அப்படி இப்படி அந்த சோறை மொத்தம் ஊட்டுருவீங்க. கூட்ட கூட்ட மாட்டீங்க. ஏன்? குழந்தை உந்து. புரியுதா? நீ தான் சமைச்ச, நீ தான் பண்ண, எல்லாம் நீ தான் செஞ்ச. அந்த குழந்தைய தூக்கி வச்சு சுத்தி கித்தி ராட்டனம் காட்டி அது காட்டி நிலாவை பச்சா சொல்லி நிலாவில ஆயா வடை சொல்ற வரையும் சொல்லி அந்த சோறை ஊட்டுறீங்க. உண்மைதானே?
உண்மைங்க.
ஏன் குழந்தை உந்து அதனால ஊட்டினேன். ஏன்னா அதுதான் உனக்கு அந்த குழந்தை மேல இருக்கிற அந்த மேல.
அந்த குழந்தை சாப்பிட்டா என்ன இல்லன்னு அப்படி யோசிப்பேன்.
ஆமா, அது ரொம்ப சாப்பிட்டே ஆகணும்ன்றது கட்டாயம். மத்த அது சாப்பிட கூட சொல்லே கிடையாது. அதே சொல்லு, அதே எண்ணம், அதே சிந்தனை நீங்க இருக்கணும். இவங்க கஞ்சி குடிச்சே ஆகும். அது எவ்வளவு நேரம் நின்னாலும் நான் நின்று கூப்பிடுவேன், கூப்பிட்டு அந்த கஞ்சி கொடுக்கும். அதே போல நின்று கூப்பிட்ட உடனே கொஞ்ச நேரத்துல அவன் வர்றது எல்லாத்தையும் பார்க்கணும். இப்படி இப்படி வராங்க, என்ன தோரணையில வராங்க, எந்த சிந்தனையில வராங்க, என்ன ஏன்னா ஃபேஸ் ரியாக்ஷன் பார்த்தா தெரியும் இல்லையா? பார்த்தா சரி கொடுப்பா அப்படின்னு ஒருத்தர் வந்தோடனே இன்னொருத்தர் எனக்கு கொடுப்பா அப்படின்வாரு. உடனே ஒருத்தர் உட்காந்து பாரு, ரெண்டு ஒருத்தர் வந்து ரெண்டு பேர் வாங்கி இல்லையா, அவர் உட்காந்து வரல நான் அந்த மாதிரி. அது அப்படியே கொஞ்சம் கால போகல எல்லாரும் வாங்கி குடிக்கிற மாதிரி சொல்லி விடுவாங்க. அப்ப அந்த கஞ்சி கொஞ்ச நேரத்தை அங்காலி ஆகும். அப்பதான் ஒரு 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 ஒரே ஒரு சின்ன திருப்தி வரும். ஏன்னா நான் அவங்களுக்கு உணவு கொடுக்கல, அந்த வயிற்றுக்கு உணவு கொடுத்துருவேன். ஏன்னா வயிறுன்றது அது ஒரு அந்த பொருளுக்குள்ள ஒரு சத்தம் வரும். பசி இருந்தா, அந்த குடிச்ச எரிச்சல் இருந்தா அது வலி வரும். அந்த வலிக்கு இந்த மருந்து போனா கொஞ்சம் தீர்வாகும்.
கட்டாயம்.
இப்ப அது என் குழந்தை எப்படியாவது அதை நம்ம குத்துட்டா அப்ப நன்றி உணர்வு யாருக்கு இருக்கணும்?
எனக்கு தான் இருக்கணும்.
இப்ப ஏன்னா நான் அதை கொடுத்துருக்கிறேன், அதை கொடுத்ததுனால இவ்வளவு செயலை செஞ்ச பாத்தியா, அவன் வந்து குடிச்ச உடனே அதை உள்ள போய் ஊந்த உடனே வா அப்படின்னு தோணும். அந்த எப்பான்னு தோணுன உடனே இந்த செஞ்ச நான் இருக்குல்ல, எனக்கு ஒரு அறிவு வரும். அந்த வயிற்றுக்குள்ள அந்த பசி ஆறும். அது ஆறும் போது அதுல இருந்து ஒரு வாழ்க்கை ஏற்படும். அந்த வாழ்த்துதல்ன்றதுதான் நம்மளுக்கு இது வரைக்கும் இந்த இடத்துல புரிஞ்சிக்க முடியாத விஷயத்தை புரிஞ்சுக்க வைக்கும். இது வரைக்கும் நான் டே டு லைஃப் நான் எப்படி வாழ்ந்தேன், என் வாழ்க்கையோட தரத்தை தன்மையை மாற்றக்கூடிய தன்மையும் அந்த சக்தியும் அதை வாங்கி குடிச்ச உடனே தான் எனக்கு ஏற்படும்.
கட்டாயங்க.
அப்போ நன்றி உணர்வு யாருக்கு இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
என்கிட்டதான் இருக்கணும்.
ஏன்னா நம்ம கொடுத்த கஞ்சில அவங்களுக்கு பசி மட்டும் ஆச்சு, எனக்கு என் வாழ்க்கையோட தரமே மாற்றமாச்சு. அப்போ அந்த நன்றி உணர்வு யாருக்கு?
என்கிட்ட
நம்மளோட இருக்கும். இங்கதான் விஷயம். அப்ப அந்த நன்றி உணர்வுன்றது யார் ஒருவர் பிறருக்கு என்ன செய்தாலும் அந்த நன்றி உணர்வுன்ற அந்த வீரியமான சொல்லு முன்னிலிருந்து தான் இன்னும் வெளிப்படணுமே தவிர்த்து இதை நீ அவங்க கிட்ட எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா அவங்களுக்கு நீ கொடுக்குற செய்யற எல்லாம் பண்ணாலும் அவங்களுக்கு தெரியாத புரியாத தான் நீ எல்லாம் பண்ண. அப்படி இருக்கும்போது அவங்க உன்னிட்ட நன்றி உணர்வோட இருப்பாங்கன்னு நீ நினைக்கிறதுன்றது ஒண்ணு அறியாம, ஒண்ணு நீ செஞ்ச செயலுக்கு பிரதி பலனை எதிர்பார்க்குற மாதிரி ஆயிடும். அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வுன்ற சொல்லுக்கான வீரியமே அங்க இல்லாத போயிடுது. அதனால்தான் இந்த நன்றி உணர்வுக்கான சொல்ல யாரும் கையாளவும் முடியல. அதை கையாண்டீங்க அப்படின்னா அந்த நன்றி உணர்வுன்ற சொல்ல நீ கையாளுற அப்படின்னா உனக்குள்ள ஒரு பெரிய ஞானமே போறோம்.
இந்த நன்றி உணர்வு சொல்லுங்கிறதே பெறவங்களுக்கு வாங்குறவங்களுக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் நன்றி உணர்வு. இப்ப இது எல்லாருக்கும் இது எப்படிங்க அப்படின்னு தோணும். இது உண்மைதான். இந்த சொல்லுக்கான முழு அர்த்தமும் முழு புரிதலும் தெரிதலும் உங்களுக்கு வரணும்னா நான் சொன்ன மாதிரி நீங்க கையாண்டீங்கன்னா அந்த சொல்லோட வீரியத்தை எப்படி இருக்கிற, ஏன்னா நன்றி உணர்வுன்னு சொல்லி ஒருமை குணம்னு அர்த்தம். நான்ற உணர்வு அது சும்மா கிடையாது. அந்த நன்றி உணர்வுன்றது கொடுக்கிறவங்க கிட்ட இருந்துச்சுன்னா அதுதான் இந்த நான்ற ஒரு வார்த்தைக்கான அர்த்தத்தை புரிய வைக்கும். ஒருமை குணம்ன்றது இதுதான். ஏன்னா அதையும் நீ ஒன்னா பார்த்தா உண்மைதானே. இப்ப அதையும் நீ ஒன்னா பார்த்தா அதுகிட்ட நீ நன்றி எதிர்பார்ப்பியா, நீ நன்றி அதுக்கு கொடுப்பியா?
நான் தான் நன்றியா இருப்பேன்.
நீ தான் நன்றியா இருப்ப. ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ கஷ்டப்படுது, அவ்வளோ வேதனையில இருக்குது. அது என்கிட்ட நன்றி ஒரு காட்டுற அளவுக்கு சூழலோ தகுதியோ அதுகிட்ட இல்லை. உண்மைதானே? ஆனா அதுகிட்ட ஒரே ஒரு தகுதி, என்கிட்ட அதை வாங்கி குடிச்சு அந்த தகுதின்றத எனக்கு கொடுக்கக்கூடிய தகுதி அவங்க கிட்ட இருக்கு.
அற்புதம்.
உண்மைதானே?
உண்மை.
ஏன்னா இப்பதான் சொல்ல ஒருத்தர் சரி பத்திரம் நான் போறேன் அப்படின்னா சரி பத்திரமா சூப்பரா சார், நான் தான் அவனை சரி பத்தினேன் செம்ம மாற்றம் நம்ம சொல்றோம். உண்மைதானே? அப்ப பேர் யாருக்கு வருதுன்னா சும்மா கேட்கறேன். சரி பத்திட்டு அவர் நல்லா இருக்கிறார், ஜாலியா இருக்கிறார், சந்தோஷமா இருக்கு.
எனக்கு தான்
பேர் யாருக்கு வருது?
கொடுத்தவங்களுக்கு.
உனக்கு தானே வந்துச்சு. அப்ப நீ யாருக்கு செஞ்ச?
எனக்கு தான் செஞ்சிருக்கேன்.
உனக்கு தானே செஞ்சீங்கன்னு. அப்ப நீ யார் நன்றி உணர்வா இருக்கணும்?
நான் தான் இருக்கிறேன்.
அப்புறம் என்ன புரியுது? எது செய்தாலும் உனக்கு ஒரு பலனோ ஒரு பெரிய ஆற்றலோ இருக்கும். நான் கொடுத்தது கஞ்சி, எனக்கு வந்தது அறிவு. புரியுதா? உண்மைதானே? அப்போ அறிவே கொடுத்தவங்களுக்கு நான் நன்றி விசுவாசமா இருக்கணுமா?
உண்மைங்க.
கஞ்சி கொடுத்தவங்க நன்றி விசுவாசமா இருப்பாங்க?
அறிவு கொடுத்தவங்க தான் நன்றி விசுவாசமா இருக்கும்.
அதுதான். ஏன்னா அந்த வார்த்தை உனக்கானது. யாரு செய்றீங்களோ அவங்க தான் நன்றி உணர்வா இருக்கணும். நான் இப்போ கூட தானிய கூடலாம் நான் கொடுக்குறேன் எல்லாருக்கும். நான் ஃப்ரீன்னு சொல்லி கொடுப்பேன். ஃப்ரீன்னு சொல்லி எனக்குள்ள ஒன்று ஒன்று தோணும். ஃப்ரீன்னு சொல்லி கொடுப்பேன், இவன் மாட்டுறாங்களா மாட்டலையான்னு எல்லாம் தோணும். எனக்கு ஒன்று தோணும். ஃப்ரீன்னு சொல்லி கொடுத்துட்டு ரெண்டாவது அது வாங்குறவங்களுக்கு கையில் ஒரு 50 ரூபாய் கையில் காசு கொடுக்கணும். எதுக்கு இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அப்பா நீங்கள் இதை மாட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 ரூபா காசு கொடுப்பேன். எதுக்குன்னா இதை நான் செய்யற வேலை, இதை நீ செய்யற பத்தியா, அதுக்கு என்னால முடிஞ்ச ஒரு சிறிய தொகை. இது எதுக்கோ சொன்னா இது காசு கிடையாது, இது என்னால முடிஞ்ச வரைக்கும் என் நன்றி விசுவாசத்தை நான் அதுக்கு காட்டுறதுக்கான சமம். அது வேற ஒண்ணும் கிடையாது.
அற்புதம் ஐயா.
இல்லை, இது உண்மை. இது எனக்கு நிறைய தோணும். செய்யறது ஏற்கனவே ஃப்ரீயா கொடுக்குறது எல்லாரும் கேட்டாங்க, ஃப்ரீயா கொடுக்குறது கேட்டாங்க. இது சொல்ல வச்சுக்க அவ்வளவுதான், ஏதோ ஆயிடுச்சு போலணும். ஆனா உண்மை ஏன்னா அந்த செயலை செஞ்சா அதுல வர்றதுக்கு வந்து செல்வமே அதுக்கு எல்லை கிடையாது. அதுக்கு செல்வன்றதெல்லாம் அது ஒண்ணுமே இல்லைன்னு புரிய வைக்கக்கூடிய அறிவு அதுக்குள்ள இருக்குது.
உண்மை.
அப்ப அதை ஒரு செய்யறாரு அப்படின்னா அவருக்கு இதை கொடுக்கறது ஒண்ணுமே இல்லையே. என்னால முடியாதனால தான் நான் 50 ரூபான்னு சொன்னேன், முடிஞ்ச 1000 ரூபா கொடுப்பேன். புரியுதா?
எல்லையே இல்லை இந்த அறிவு.
ஏன்னா அதுக்கு இப்ப என்னால என்ன முடியுமோ அந்த எண்ணம் தோணுது. இப்ப காசுன்னும் போது 1000 ரூபாய்னாலும் 50 ரூபாய்னாலும் ஒண்ணுதான். அதை கொடுக்கணும் அப்படின்னா அது எதுக்கோசம் நான் கொடுக்குறேன்னா என்னால இன்னும் நன்றி விசுவாசத்தோட என்னால எப்படி இருக்க முடியும் தெரியல, என்னால முடிஞ்சது இப்படி இருக்கும் போதுனால என்னோட மாற்றங்கள் இன்னும் ரெட்டிப்பாகும். இது எனக்குள்ள தோணுது. இது தோன்றுதல் சாதாரண கிடையாது. இந்த உண்டுதான் உண்மையான நன்றி விசுவாசம். ஏன்னா இப்ப நான் போய் மாட்டேனே, எல்லாத்துக்கும் போறேன், அவங்க கொஸ்டினுக்கு அவங்கள போய் கேட்கறேன், யாருன்னா மாட்டோமா பண்ணிட்டோமா, மாட்ட மாட்டேன் இல்லை போன்னுவாரு, நான் அதெல்லாம் பண்றேன். ரெண்டாவது இங்க போறாங்க போறேன் யாரு இதே வேலையை ஒருத்தர் செய்யறாருல, உண்மையிலே இதே வேலையை அவரே வாங்கிட்டு போய் நான் மாட்டிறேயா நான் செஞ்சேன்றாரு. இதுக்கப்புறம் சொல்லுவோம், ஓ இப்போ அது இன்னொரு விஷயம் பாரு, இவங்கெல்லாம் போய் நம்மளோட ஆளா, இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ 100 இடத்துல மாட்டுறாங்கன்னா 100 பேர் யாரு, 100 பேரும் நம்மளை சார்ந்தவங்க அப்படின்னு தோணுது. இப்போ இந்த தோணுதல் ஒரு விஷயம் தான் அவங்க தான். இப்போ 100 இடத்துல மாட்டுறாங்க, 100 இடத்துல நான் மாட்ட முடியுமா? வாய்ப்பு இல்லை.
இல்ல.
எனக்கு எல்லாத்துக்கும் மாட்டணும்னு ஆசை, எல்லா உயிருக்கும் அந்த பசி ஆறணும்னு ஆசை, எல்லா உயிருக்கும் நீர் கிடைக்கணும் ஆசை, எல்லா உயிருக்கும் தங்குறதுக்கான வீடு கிடைக்கணும்னு ஆசை. இதை அப்போ ஒரு ஒரு நபர் தானே செய்யறாங்க. அப்ப அந்த நபரும் நான் எனக்கு ஏற்பட்ட எண்ணத்தை பூர்த்தி பண்றாங்க. அப்ப அதை பூர்த்தி பண்ணா நாளைக்கு பேர் யார் மாட்டாங்க, இன்றைய வித நாள் விஷயத்துல மாட்டாங்க, இன்றைய வித நாள் எல்லாம் சொல்றாங்களே, எங்க வருது அந்த பேச்சு?
ஆமாங்க,
ஸ்ட்ரைட்டா இங்க தான் வரும். உண்மைதானே?
உண்மைங்க.
அப்போ எல்லாத்தையும் மெயினான ஒரு மூலமான தன்மையை இயற்கை நம்மளுக்கு தான் கொடுக்குது. அப்ப கொடுக்குற நம்ம அவங்களுக்கு எவ்வளவு நன்றி விசுவாசமா இருக்கும்.
கட்டாயம்.
அவங்க காலில் விழுந்து, எனக்கு காசு கூடாது, அவங்க காலில் விழுந்து பா நீங்க அதை மாட்டினீங்கன்னா அது நம்ம காலில் விழுந்து அதை கொடுக்கணும். ஏங்க பொருள் கொடுத்து காலிலே விழுங்க ஐயா, நீ அதை மாட்டிட்ட அப்படின்னா நான் காலில் விழுந்து கோடி முறை உன் காலில் விழலாம்டா எப்பா, ஒண்ணும் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி செயலை தான் இங்க யாருனாலும் செய்ய முடியல. எல்லாருக்கும் செய்யணும்னு ஆசை இருக்குது, ஆனா அது தெரியல முடியல. எனக்கு தெரிஞ்சிருக்குது, என்னால முடியுது. இதை நான் எப்படியாவது எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரையும் செய்ய வச்சு எல்லாரையும் அந்த புரிதலை புரிய வச்சுட்டா, ஏன்னா எல்லாரும் நானா இருக்குன்னு அறிஞ்சிட்டேன். நான் பெற்ற அனுபவத்தை இங்க எல்லாரும் பெறணும் இல்லையா? அப்போ நான் எவ்வளவு நன்றி விசுவாசமா இருக்கணும் பாரு. அப்ப அந்த நன்றி விசுவாசமா இருக்கிறேன், அதனால தான் நான் காலில் ஒரு காரணம் இல்லை. எனக்கு அந்த அறிவு வந்திருக்கு, நான் கோடி முறை கூட உங்க காலில் விழலாம், தவறு ஒண்ணும் இல்லை இதுல. இதுதான் உண்மை. இதுல நான் பெற்ற அனுபவம், என்னோட சந்தோஷம் எல்லையற்றது. இது எல்லையற்ற நிகழ்வு இங்க எல்லாத்துக்குமே நடக்கணும். ஏன்னா எல்லாத்தோட வலி எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியும். எல்லாமா இருக்கிற உணர்வே நான் உணர்ந்திருக்கிறேன். அப்ப அந்த உணர்வு நான் உணர்ந்தா அப்ப எல்லாத்துக்கும் நோய் நீங்கணும்னு என்னோட ஆசை இருக்குது. எல்லாருக்குள்ளேயும் சந்தோஷம் வரணும், எல்லாருக்கும் ஆனந்தம் வரணும், எல்லாருக்கும் இன்பம் வரணும் என்ன இருக்குது. அதுக்கு நான் எவ்வளவுக்கு எவ்வளவு அன்புன்றதை என்னால வளப்படுத்திக்கணும், வளப்படுத்தணும். அப்ப நான் என்னை வளப்படுத்திக்கணும், என்ன நான் முழுவதுமான மூலமா நான் மாறணும்னா இந்த அளவுக்கு அன்பை செய்யணும். அதுல பெரிய நன்றி விசுவாசத்தோட நான் அந்த அன்பை நான் செஞ்சுக்கிட்டே போகணும். அப்போ செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே என்னால முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு அவங்க கிட்ட நான் அன்பை வெளிக்காட்ட முடியுமோ என்னோட நன்றி உணர்வை நான் அவங்க வெளிக்காட்டணும். அந்த வெளிக்காட்டுறது ஒண்ணு என்ன யாருன்ற ஒரு பெரிய வெளியை எனக்கு காட்டி அனைத்துமா இருக்கிறன்ற ஒரு பெரிய புரிதல் நமக்கு புரிய வைக்கும். நன்றின்ற ஒரு உணர்வை அதை யாரு செய்யறாங்களோ அவங்க தான் அவங்க கிட்ட கொடுக்குறவங்க கிட்ட நம்ம கிட்ட பெறவங்க கிட்ட நம்ம காட்டணும். இதை நான் அடிக்கடிக்கு நான் மளிகை பொருள் கொடுக்க போறதெல்லாம் சொல்லுவேன்.
கட்டாயம்.
அம்மா, இந்த மாதிரி எல்லாத்துலையும் சொல்லி இந்த மாதிரி எல்லாரோட ஹெல்ப்ல இந்த நான் பொருள் எடுத்துட்டு வந்துருக்கேன். இப்போ ஒரு விஷயம் எல்லார்ட்டையும் ஹெல்ப் கேட்போம், எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி தான் நம்மளுக்கு அந்த காசு ரொம்ப. இப்போ இந்த வர
பொங்கலுக்கு
இப்போ உங்களுக்கு 11ஆம் தேதி நம்ம போக போறோம். இப்போ கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் ஆகும். இப்போ அதனால எல்லாருக்கும் நான் வீடியோ கையில காசு வீடியோ போட்டோன்னே எங்கெங்கிருந்தோ யாரோ எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ அந்த ஹெல்ப் பண்ணி நான் அந்த காசு அந்த அந்த அதுக்கு தேவையான பொருளெல்லாம் கலெக்ட் பண்ணி நாங்கள் போவேன். நாங்கள் எடுத்துன்னு போய் நான் கொடுக்கும் போது வரவங்களாம் அப்பா நாங்கள் அப்பா இவ்வளோ எல்லாரும் என்னென்ன பார்ப்பாங்க. நாங்கள் வந்து நம்ம டீமில் எல்லாரையும் பார்த்து இவ்வளோ பெரிய விஷயம் இப்படி பண்ண எல்லாரும் எங்களை பாராட்டணும். உண்மைதானே?
உண்மையா.
இது பாராட்டுக்குரியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, உதவி பண்ணாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் இதுக்கு பாராட்ட முடியும். ஆனா அந்த இடத்துல அவங்க இருக்க முடியாது, நான் தான் இருக்க முடியும். இப்போ என்னாச்சு, மொத்த பாராட்டம் நம்ம மேல வந்து குமியுது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த செல்வத்தை கொடுத்தாங்கல்ல, அவங்க காலில் விழுந்தும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும். இதை நம்ம கொடுத்து ஒருத்தவங்க பெற போறாங்கல்ல, அவங்க கிட்ட காலில் விழுந்து இந்த பொருளை கொடுக்கணும். உண்மைதானே? இது என்னோட நன்றி விசுவாசம். இந்த அளவுக்கு நம்ம விசுவாசத்தோட இருப்போம் அப்படின்னா அந்த விசுவாசம் அந்த நன்றி உணர்வுன்றது இப்படி வெளிப்பட்டா மட்டும்தான் நம்ம கிட்ட ஒருமை குணம், நான் தாண்டா அனைத்துமாகன்ற உணர்வு முழுமையா இருக்குதுன்னு அர்த்தம். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இதை நான் சொல்றதை நீங்க புரிஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி செய்யறவங்க பிறகு ஹெல்ப் பண்றோம், பிறகு உதவி பண்றோம், நம்ம எல்லாரும் இந்த உணர்வோட இருந்தீங்கன்னா நம்மளோட அறிவு இந்த செயலுக்கு இருக்கிற அறிவு இல்லை. இப்ப யார்ட்டையும் நார்மலா எல்லாரும் நிறைய செயல் செய்றாங்க, அன்பான செயல் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. ஆனா அங்க ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. அந்த ஏதோ ஒன்று இதுதான் மிஸ் ஆகுது. நம்ம இவ்வளவு பண்றோம், இவ்வளவு செய்யறோம், அந்த அந்த மனுஷன் எல்லாரும் நம்ம சொல்லினே இருக்கிறோம், அந்த செயலை செஞ்சுனே இருக்கிறோம். அந்த அந்த சொல்லை விட்டு விட்டு நம்ம இந்த செயலை ரொம்ப ஆழ்ந்து போனீங்க அப்படின்னா ஆயிடும்னா நீயும் அறிவு அதிகமா பெற்றுவ. இப்ப நீ அவங்களாம் செய்ய மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க பத்தி அவ புரிஞ்சுக்கணும்னா உங்ககிட்ட ஒரு அறிவு ஒன்று வரணும். அந்த அறிவுன்றது என்னன்னா ஒண்ணுமே இல்லை. நீ எவ்வளவுதான் அவங்களுக்கு கொடுத்தாலும் மீண்டும் அவங்கக்கிட்ட அந்த அந்த சொன்ன பார்த்தீங்களா அந்த
நன்றி உணர்வு.
அந்த நன்றி உணர்வுன்றது உங்ககிட்ட வெளிப்படும் போது மட்டும் அவங்ககிட்ட அறிவு வரும். இப்ப நான் சொல்றேன், இப்ப நீ எல்லாம் கொடுக்குற எல்லாம் பண்ற, அவங்ககிட்ட போய் என்ன நான் சொல்ற கேட்க மாட்டேன், என்ன புரிஞ்சு எவ்வளவு செஞ்சு அப்படின்னு சொல்லாம அந்த இடத்துல இன்னும் அடி படிக்கும் போது என்ன ஆகும், அவங்க பாட்ட பாவி இவ்வளவு குத்தி இவ்வளவு பண்ற, என்னடா இதுக்கப்புறம் கூட கேட்கலாம் அப்படின்னு தோணும். தோண உடனே அதை கேட்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கேட்டவங்க நிறைய பேர் எங்க இருக்கிறாங்க இருந்து இன்னைக்கு அவன் பெரிய மாற்றம் போறான். புரிய சொல்றது, இது எனக்கு இந்த அறிவை கொடுத்ததும் அவங்களே, அவங்களுக்கு அந்த அறிவை கொடுத்ததும் அவங்ககிட்ட இருந்து வெளிப்பட்ட எண்ணமே அவனுக்கு அறிவு கொடுக்குது. அது என்னோட்டு இருந்து அங்க புறப்படுது. முதல்ல அவங்ககிட்ட ஒரு வாய் எனக்கு கொடுத்து, என்கிட்ட இருந்து ஒரு வாய் அவனுக்கு கொடுக்குது.
அற்புதம் ஐயா.
இதுதான் உண்மை. நான் அந்த அடிப்பணிஞ்சு அடிப்பணிஞ்சு அந்த நன்றி உணர்வை காட்ட காட்ட அவன் பாக்குறான், இவ்வளோ சொல்லி இது திருப்பி திருப்பி இதே போல பண்றாங்களே, இதுக்கப்புறமும் நம்ம கேட்கலன்னா என்ன, பண்ணலன்னா என்னன்ற மாதிரி. ரெண்டாவது அந்த நாள் வந்துடும். அது கட்டதுக்கு நம்ம கொஞ்ச நாள் தான் டக்கு டக்கு நம்ம சொல்றோம், கேட்க மாட்டோம், இவ்வளவு பண்ண அப்படி விட்டுருவோம். நீ கொஞ்ச நாள் ஆன இன்னொரு ஒரு 10 வாட்டி 5 வாட்டி பணம் என்ன ஆயிடும், அவனே நிப்பான், நீயே நிப்பா அதே இடத்துல. அப்போ ஒரு கட்டத்துக்கு அந்த நாள் அவனுக்கு வரும், மாறுற நாள், அவன் மாத்திக்கிற நாள் வரும். அந்த நாள் நீ வெயிட் பண்ணனா உங்ககிட்ட அந்த நன்றி உணர்வு இருந்தா மட்டும் தான் வெயிட் பண்ண முடியும். உங்ககிட்ட அந்த நன்றி உணர்வு அவங்ககிட்ட தான் இருக்கணும்னு எதிர்பார்த்து அவங்களால வெயிட் பண்ண முடியாது. நீ வெயிட் பண்ணலன்னா நீயும் அந்த அனுபவத்தை பெற மாட்ட, அவனுக்கும் நீ நினைச்ச கொடுக்க முடியாது.
ஏன்னா இதெல்லாம் வந்து லைவா நான் உணர்ந்து செஞ்சு அதுல இருந்து ஏற்பட்ட ஒரு வார்த்தை தான் இது. இப்படிதான் இருக்கணும். இப்படி இருந்தா நம்மளோட அனுபவமும் நம்ம அறிவும் வேற லெவல்ல இருக்கும். நம்ம அன்புன்றது இதுதான் அன்பு, இப்படிதான் இருக்கும் அன்புனா. இதை வந்து எல்லாரும் வந்து சொல்லும் போது ஏத்துக்க முடியாது. ஆனா அன்புன்னா இப்படிதான் இருக்கும். இதுதான் முழுமையான அன்பு. இந்த அன்பு நம்ம கிட்ட யாருக்கிட்ட இருக்குதோ அவனே ஒருமை குணம் கொண்டவன், அவனே நான்ற ஒரு புரிதலை புரிஞ்சவன். இதுதான் முழுமையான நன்றி உணர்வு. அந்த நன்றி உணர்வுன்றது கொடுக்கிறவங்க கிட்டதான் இருக்கணும், பெறவங்க கிட்ட இருக்கணும்னு கொடுக்குறவங்க ஆசைப்படக்கூடாது. ஆனா நீ ஆசைப்படுறது தவறில்லை. நீ ரொம்ப நாள் இந்த செயல்ல நீ இருந்தா நீ என்ன ஆசைப்பட்டியோ அது எல்லாமே நடக்கும். அவங்களும் உன்ன மாதிரி மாறுவாங்க. இதுதான் உண்மை. இந்த நன்றி உணர்வுன்ற சொல்ல செய்யறவங்க நம்ம கிட்ட தான் இருக்கணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நன்றி உணர்வுன்றது சிறந்த சொல்லு. ஆனா அந்த சொல்ல யாரு பயன்படுத்தணும்னு நம்ம நினைச்சிருக்கிறது தான் தப்பாயிடுச்சு.
கட்டாயம்.
அதனால அந்த சொல்லுக்கான வீரியம் புறப்படல, அதோட அனுபவம் யாரும் கிடைக்கல. அது அன்பு செய்யும் போது மட்டும் அது வெளிப்பட்டது. இப்படி அன்பு நான் செஞ்சதுனால இல்லை யாருன்னா முன்னாடி நான் முன்னாடி இருந்து சொன்னா ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்க முடியாது. நான் செஞ்சு பிராக்டிகலா செஞ்சு அந்த அறிவையும் அனுபவத்தை பெற்றதுனால இப்ப நான் வெளிப்படுத்துறேன். அந்த சொல்லு என்னமோ வீரியம் தான். அந்த சொல்ல யாரு அணுகணும், யார் அதை கையாளணும்னு நினைச்சதுதான் தப்பு வந்துச்சு. அந்த சொல்ல கையாளக்கூடியது கையாளணும். அவங்க யார் ஆளணும்னா யாரு கொடுக்குறாங்களோ அவங்க தான் பெறறவங்க. அந்த சொல்லுக்கு பாத்திரமான நம்ம நினைக்க கூடாது. இப்ப நினைக்கிறதுனால பாவம் நம்ம அதை நம்ம நினைக்கிறோம், தப்பு இல்லை. நீ நினைக்கிறதுனால நினைச்சு முதல்ல நீயே மாறல, அப்ப எப்படி அவன் மாறுவான்? உன் குணம் தான் அவனுக்கு வரும். இப்ப நீ அவனுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு சூழலை கொடுத்தா நீ ஹெல்ப் பண்ண, அதனால நீ ஹெல்ப் பண்றதுக்கு நீ போயிட்ட, நீ அவனோட சிறந்தனா ஆயிட்டு நீயே நினைச்சுக்கின, உண்மைதானே?
உண்மை.
அப்ப நீ நினைச்சுக்கினே நீ என்ன மாதிரி சிறந்தனா நீ சொன்னா எப்படி ஆக முடியும் அவனால? நீ வந்து சிறந்தனாவே இல்லையே. ஏன்னா உன்னை சிறந்தனாக்க அவன் தானே. நீ உன்னை சிறந்தவன் நினைச்சுக்கிட்டு நீ அவனை சிறந்தவன் கை காட்டுறல. ஒரு உன்னை சிறந்தவனை நீ கை காட்டுறதுனால உன் சிறப்பு எந்த அளவுல இருக்கும்ப்பா? இதுதான் அங்க மைனஸ் ஆயிடும். அதனாலதான் சொன்னேன், நீ எவ்வளவு கொடுத்தாலும் கொடுக்கிறவங்க தான் அடிப்படையணும், கொடுக்கிறவங்க தான் அந்த கருணை உணர்வோடு நன்றி உணர்வோடு இருக்கணும். ஏன்னா நன்றி உணர்வுன்றது அதிகமா யாரு பெறாங்களோ அவங்க தான் நன்றி உணர்வு. உண்மையா இல்லையா?
உண்மைங்க.
அவங்களுக்கு நீ கொடுத்தன உணவு கொடுத்த, ஆடை கொடுத்த, வீடு எல்லாம் கொடுத்த, ஆனா அவங்க கிட்ட இருந்து உனக்கு வெளிப்படுத்து பாரு, கொடுக்கணுன்ற குணம் கொடுத்தவன் அவன், அது எப்படி எப்படிலாம் கொடுக்கணுன்றதை கொடுத்தது அவன், உண்மைதானே?
ஆமா.
அப்போ அந்த நன்றி உணர்வு யாருக்கு இருக்கணும்? நமக்கு தான் இருக்கணும். இதை நம்ம ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். இதுதான் நன்றி உணர்வோட முழுமையான விரிவாக்கம், இதுதான் முழுமையான மூலப்பொருள். இந்த நன்றி உணர்வுன்ற ஒரு விஷயத்த செய்யறவங்க, இந்த கருணை செயலை செய்யறவங்க எல்லாரும் நான் சொல்ற விதமா நீங்க அணுகுனீங்கன்னா உங்களுக்குள்ள ஏற்படுற அறிவும் அனுபவமும் வேற லெவல்ல இருக்கும். அன்புன்றதே இங்க அனைத்துமா இருக்குது. இந்த நன்றி உணர்வுன்றது கருணையா இருக்குது, பொறுமையா இருக்குது, அனைத்துமா இருக்குது. அதுதான் நான்ற ஒரு பெரிய புரிதலாக இருக்குது. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.